மகலம் உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த நீளம் வந்து நீர்மூழ்கி கப்பல் வந்து தயாரிய இரும்பு தான் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதில் நான் இன்னொரு விஷயம் ஒன்று நான் கவனிச்சிருக்கேன். இன்னும் ஒரு இருநூறு மீட்டருக்கு இந்த இடத்துல டெக்னாலஜியோட நிற்கிறோம். அப்போ அது ஆயுதங்கள் அது தண்டு சுமக்கிறது வழி விடுறதுக்காக இந்த இடத்துல அமைக்கப்பட்டிருக்கு. வந்து அதிகமாக என்ன அதில் குறிப்பிடப்பட்டிருக்கா இல்லாட்டி பெரிய அந்த பேஸ் இருக்குது. நான் பேஸ்ன்னு பாருங்க உள்ள வந்து நிறுத்துறதுக்கான வந்து இது வந்து விடுதலை புலியின் வந்து சேமி டெக்னாலஜியை யூஸ் பண்ணி எந்த அளவுக்கு உள்ளே வந்து கான்கிரீட் அடிச்சு அம்பிட்டு இருந்தால் என்ன கண்ணில் அம்பிட்டா அதையும் போயிட்டு பார்ப்போம் என்ன எல்லாம் இருக்குன்னு சொல்லி. நாங்கள் இங்கால வந்தோம்டா இதில் வந்து சரியா இந்த இடம் எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுதான் இதில் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட். அதாவது வந்து இதெல்லாம் வந்து தரமட்டமாக இந்த இடத்துல பாருங்க ஃபுல்லாக ஒரு ஓகே. நாங்கள் அப்படி அங்கால உங்களுக்கு நான் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் PIRAKASH VIEW. இன்றைக்கான நாளில் நாங்கள் எங்கே இருக்கிறோம்டா ஸோ எங்களை வலி சுமந்த மண் முள்ளிவாய்க்காலில் தான் இருக்கிறோம். இன்றைக்கான காணொளி எதை பற்றியதாக இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்களை விடுதலை புலிகள் வந்து அதாவது நீர்மூழ்கி கப்பல்னு தெரியும் உங்களை எல்லாம் தெரிஞ்சிருக்கு நீர்மூழ்கி கப்பல்டா என்னன்னு சொல்லி. அந்த கப்பல்கள் வந்து பழுது பார்க்குறதுக்கும் வந்து தயாரிக்கிறதுக்கும் இந்த இடம் ஒரு முக்கிய பங்கு கொண்டு வகிச்சிருக்கு. ஸோ அந்த இடத்தையும் உங்களுக்கு காட்ட போகிறோம் இந்த காணொலி ஊடாக. மற்றும் மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காலத்தில் வந்து யுத்தங்கள் நிறைவடைந்த பின்னுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து இராணுவத்தினர் கட்டுப்பாட்டுக்கு வந்தது. இப்போ இராணுவத்தினாலையும் வந்து இந்த இடம் வந்து கைவிடப்பட்டிருக்கு. இப்போ நான் இந்த வந்து இதை காணொலி ஊடாக நான் பதிவு செஞ்சு போடலாம்னு சொல்லி இதில் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி இந்த காணொலி ஊடாக காட்ட போகிறேன். காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் புதிதாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, வாங்க நாங்கள் வீடியோ போயிட்டு என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இதுதான் இதில் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட், அதாவது நுழைவாயில் வந்து இந்த பக்கத்தெல்லாம் வந்து ஆரம்பமாகுது. இதில் வந்து இதில் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்ரி ஒன்று இருக்குது இந்த இடத்துல. அதெல்லாம் வந்து முற்றிலுமாக வந்து அடித்து நொறுக்கி வந்து இதெல்லாம் வந்து தரமட்டமாக விட்டுட்டு ஓகே இப்படியே நாங்கள் உள்ளே போனோம்டா இந்த இடத்துல பாருங்கோ ஃபுல்லாக ஒரு பெரிய அளவில் ஒரு பெரிய பேஸ் ஒன்று இருக்குது. வந்து இந்த இடத்துல ஹெலிகாப்டர்லாம் வந்து இறங்குமென்று வந்து சொல்லினோம். ஒரு அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு பேஸ் பாருங்கோ. எந்த அளவுக்கு இந்த பேஸ் ஆனது எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னு சொல்லி பாருங்க.
இந்த இடத்துலாம் பார்த்தீங்கன்னா சொல்லி அந்த ஹெலிகாப்டர்லாம் வந்து ஓரளவு சேஃப்டியாக இது இறங்கக்கூடிய மாதிரி இருக்குமாம். ஓகே, நாங்கள் அப்படியே அங்கால உங்களுக்கு நான் பிறகு காட்டுறேன். இந்த பக்கத்துலேருந்து பார்ப்போம் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி. நாங்கள் இங்கால வந்தோம்டா இதில் வந்து சரியான பாசியாக இருக்குது, பச்சை பசேலன்னு இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது வந்து விடுதலை புலியால் தான் அமைக்கப்பட்டிருக்குது. இந்த இடம் எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து விடுதலை புலியின் வந்து சேமிப்பு இடமாக வந்து இருந்திருக்கும். இந்த இடத்துல பாருங்க என்ன மாதிரி வந்து ஒரு டெக்னாலஜியை யூஸ் பண்ணி எந்த அளவுக்கு வந்து செஞ்சிருக்கணும்னு பாருங்க. அந்த காலத்துலேயே அந்த த்ரெட் போட்டெல்லாம் போட்டு பாருங்க, உள்ளே வந்து கான்க்ரீட் அடித்து அதில் வந்து நட் வச்சு டைட் பண்ணுற மாதிரி இதை வந்து செட் பண்ணி இருக்கணும். இந்த காலத்துலேயே எப்படி செய்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த காலத்தில் எப்படியெல்லாம் வந்து யோசிச்சிருக்கணும்னு சொல்லி பாருங்க. தமிழ் ஆக்கலண்டா ஒரு வேறு லெவலில் இதுலேயே உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முதலைகள் வந்து அதிகமாக இருக்குது. பாப்போம், உங்களுக்கு அம்புட்டுண்டா இந்த கண்ணில் அம்புட்டா உங்களுக்கு காட்டுறேன். அதிக அளவான முதலைகள் வந்து இருக்குது. இந்த குளங்களுக்கு எல்லாம் வந்து இப்போ விரைக்க டக்கு டக்குன்னு ஓடிச்சு. ஓகே, இதில் வந்து ஒரு சின்ன துண்டு ஒன்று இருக்குது பாருங்க. வந்து இந்த ராடை வச்சு ஃபிட் பண்ணி பெரிய கூரை மாதிரி அமைச்சிருக்கணும். இது வந்து இதுக்கு அமைக்கப்பட்டிருந்த கூரைண்ட வந்து இரும்பு துவல்கள் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. பாருங்க எந்த அளவுக்கு ஒரு நீட்டான முறையில் அந்த காலமே எப்படி யோசிச்சிருக்கணும்னு பாருங்க. இப்படியே நாங்கள் அங்கால போனோம்னு சொன்னால் அரச மரத்துக்கு வந்து இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்கு இருந்ததால் வந்து அவர்கள் வந்து புத்த கோயில்கள் வந்து இந்த இடத்துல அமைச்ச மாதிரி தெரியுது. இராணுவத்தினர் அமைச்சது எதுன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. அதுக்கு முன்னால் இங்காலேயும் ஒரு பாதை ஒன்று போகுது. இது எங்கே போகுதுன்னு சொல்லி தெரியலை. அதையும் போயிட்டு பார்ப்போம் என்ன எல்லாம் இருக்குன்னு சொல்லி. இந்த இடத்துல பாருங்க, வந்து இராணுவத்தினர் தான் இந்த சீட்டெல்லாம் வந்து பயன்படுத்தியிருக்கணும். விடுதலை புலிகள் இந்த சீட்டெல்லாம் பயன்படுத்த மாட்டோம். அவைகள் கொஞ்சம் அட்வான்ஸ் டெக்னாலஜியோட அனுப்பி நம்ம போவோம். இதில் வந்து இராணுவத்தின் வந்து பொதிகள் சுமக்கிறதுக்கான வந்து இதில் அதாவது ஆயுதங்கள் அது இதுண்டு சுமக்கிறதுக்கான இது கேஸ் இருக்குது இதுக்கு. மற்ற இது வந்து புத்த கோயில் மாதிரி தெரியுது. இது வந்து இராணுவத்தினர் வந்து வழிபடுறதுக்காக இந்த இடத்துல அமைக்கப்பட்டிருக்கு.
பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தாறுமாறாக வந்து இந்த இடத்துல வந்து சத்தம் அதிகமாக கேட்குது. வந்து அதிகமாக இன்னும் முதலையெல்லாம் நிற்கிது போல இருக்குது. அதுதான் ஓடி திரியிற சவுண்டு மாதிரி கிடக்கு. ஓகே, இதுதான் இப்போ இராணுவத்தினர் வந்து அமைச்சதுண்டா மேலதிகமாக அமைச்சேன்னு சொன்னால் இந்த கோயில் ஒன்று செங்கல்லால் வந்து அமைச்சிருக்கணும். இது வந்து புத்த கோயிலாக இருக்கும். அதில் இருக்க அந்த சின்ன சின்ன பில்டிங் வந்து இராணுவத்தினால் வந்து இது வந்து கட்டப்பட்டிருக்கு இராணுவத்தினால். அதாவது இந்த கேம்ப் எத்தனையாவது கேம்ப் வந்து என்ன பிரிவுன்னு சொல்லி இதில் வந்து குறிப்பிடுறதுக்காக வந்து இந்த இடத்துல வந்து இது அமைக்கப்பட்டிருக்கு. ஓகே, முன்னுக்கு பாப்போம் என்ன வந்து குறிப்பிடப்பட்டிருக்குன்னு சொல்லி. முன்னுக்கு பார்த்தீங்கன்னா அதில் குறிப்பிடப்பட்டிருக்கா இல்லாட்டி இனிமே தான் குறிப்பிடப்பட இருக்குதான்னு சொல்லி தெரியல. இதை பார்த்தா உள்ள போட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி இதை வந்து கலட்டி கொண்டு வந்த மாதிரி தெரியுது பார்க்க. ஓகே, நாங்கள் இப்படியே போனோம்னு சொன்னால் இதில் வந்து பெரிய அந்த பேஸ் இருக்குது. நான் உங்களுக்கு ஏற்கனவே காட்டியிருப்பேன் இந்த பேஸ் ஆனதை எந்த அளவுக்கு பெரிய பேஸ்ன்னு பாருங்க. ஸோ இதில் வந்து இந்த இடத்துல பாருங்க, இதில் வந்து வாகனங்கள் வந்து உள்ள வந்து நிறுத்துறதுக்கான வந்து இடங்கள் வந்து இதில் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு ஃபிட்டிங் மாடலாக வந்து இந்த இடம் வந்து செட் பண்ணப்பட்டிருக்கு. பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி. இப்படியே நேராக போனீங்கன்னா அப்படியே பக்கத்தில் கடல் இருக்குது. அங்கே தான் வந்து முக்கியமான இடம் ஒன்று இருக்குது. என்னென்னு சொன்னால் அந்த நீர்மூழ்கி கப்பலை வந்து தயாரிப்பதற்கும் வந்து பழுது பார்க்கறதுக்கும் ஒரு பெரிய தொட்டி ஒன்று கட்டி வச்சிருக்கணும். எப்படி இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு கிட்ட போயிட்டே காட்டுறேன்னு பாருங்க. பாருங்கோ, இதுதான் அந்த நீர்மூழ்கி கப்பல் வந்து தயாரிக்கிறதுக்காக அமைக்கப்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. இது வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஐயா சொன்னவர், இது கிட்டத்தட்ட அறுபது அடி ஆழம் வந்தாலும் இருக்குமென்னு சொல்லி. இது ஃபுல்லாகவே வந்து இரும்பால் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து தனியே இரும்பு தான், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஃபுல்லாக இரும்பு ராடு தான். கொங்கிரீட்டோ சிமெண்டோ வச்சு கட்டப்படையில் வந்து உள்ளே வந்து உங்களுக்கு தெரியும் பார்த்தாலே வந்து சப்போர்ட்டுக்காக வந்து இதில் வந்து சப்போர்ட் பண்ணி இருக்கணும். இரும்பு ராடை வச்சு பக்கத்தை பக்கத்தை அப்படி இருக்குது. பாருங்க எந்த அளவுக்கு ஒரு பெரிய அளவான ஒரு இதான்னு சொல்லி. அப்படியே நாங்கள் அந்த பக்கம் போனோம்னு சொன்னால் அதில் வந்து துயிலும் இல்லம் இருக்குது. அதையும் நாங்கள் பார்ப்போம். அதுக்கு முதல் இந்த சைட்டில் போயிட்டு பார்ப்போம்.
இதில் நான் இன்னொரு விஷயம் ஒன்று நான் கவனிச்சிருக்கேன். என்னென்னு சொன்னால், இங்கே வேறுங்கோ வந்து கேஸ் கட்டிங் பண்ணியிருக்கணும். வந்து இப்போ தான் இந்த கேஸ் கட்டிங் வந்து பண்ணப்பட்டிருக்கு. இது வந்து இங்கே ஆட்கள்லாம் யாரை வந்து இந்த இரும்பு துண்டை வந்து வெட்டி எடுத்துருக்கணும். இது பார்த்தா இராணுவத்தினர் பார்த்தா இது வந்து வெட்டி எடுத்த மாதிரி தெரியலை. இது வந்து இரும்பை வந்து இரும்பு ராடை வந்து விற்கிறதுக்காக யாராச்சும் விற்கிற நோக்கத்துக்காக வந்து இதை வந்து வெட்டி எடுத்திருப்பினோம். பாருங்க, இந்த இடத்துல எல்லாம் வந்து வெட்டி தான் இருக்குது. கேஸ் கொண்டு வந்து வந்து இதெல்லாம் வந்து வெட்டப்பட்டிருக்கு. இந்த இடத்துல வரைக்கும் இந்த முதலை வந்து இதுக்கு இந்த குளத்துக்கே முதலை ஒன்று இருந்தது, அதுவும் வந்து ஓடிடுது டக்குண்டு. பாருங்க இந்த அளவுக்கு வந்து வெட்டப்பட்டிருக்குன்னு சொல்லி. இப்படி நாங்கள் வந்தோம்டா அந்த இடத்துல பாருங்க துயிலும் இல்லம் தெரியுது. அப்படியே பார்த்தீங்கன்னா நேராக பார்த்தீங்கன்னா கடல் தெரியுது. முக்கியமான இடம் வந்து எங்களோட நீர்மூழ்கி கப்பலை வந்து சோதிக்கிறதுக்காக வந்து கடலும் வந்து இருக்குது பக்கத்தில். அதுக்கு பக்கத்தில் தான் இது வந்து அமைக்கப்பட்டிருக்குது எங்களோட முல்லைத்தீவு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா. ஸோ இங்கேருந்து அந்த கப்பலை தயாரித்து என்னென்று அவ்வளோ தூரம் கொண்டு போயிருப்பாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அது வந்து கிரெயினை வச்சு பயன்படுத்தியிருப்பினோம்னு சொல்லி ஒரு ஐயா சொல்கிறார். இதில் வந்து இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரிமோட் மூலம் வந்து ஒரு இது வந்து இது வந்து ஒரு டோராம். இதை பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே வந்து லொக் ஆகிடுமாம். ஒரு கிளிக் பண்ணால் அப்போ பார்த்தீங்கன்னா இந்த டோர் ஓப்பன் ஆகிடுமாம். ஸோ அதால் வந்து கொண்டு இழுத்து கொண்டு போகிறேன்னு சொல்லி சொல்லினோம். அதுவும் கிரைனை வச்சு தான் இது வந்து இழுக்கப்படுதாம். பாருங்க, ஃபுல்லாக வந்து இது வந்து எந்த அளவுக்கு பெரிய இது வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். எல்லாம் வந்து கட் பண்ணியிருக்கணும் கேஸ் வச்சு. இது வந்து இவ்வளோதானா இல்லை இன்னும் பெரிதாக கூட இருக்கும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். இதை வந்து வெட்டி வெட்டி எடுத்ததால் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு சின்ன நாய் போயிருக்குன்னு சொல்லி பாருங்க. அந்த காலத்திலேயே பாருங்க எந்த அளவுக்கு ஒரு டெக்னாலஜியை வந்து யூஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லி. இப்படிதான் புலிகள் பார்த்தீங்கன்னா அதுதான் எங்களோட கடற்கரை பக்கத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இருநூறு மீட்டர்லாம் இருக்குது. ஸோ கொஞ்சம் தூரம் இழுத்து கொண்டு போனாலே அந்த கப்பலை கொண்டு போய் சேர்க்கலாம் கடலுக்கு ஈஸியாக. இங்கால பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. ஓகே, நாங்கள் இப்படியே நாங்கள் எங்களோட துயிலும் இல்லத்தையும் ஒருக்கா போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
இது வந்து துயிலும் இல்லத்துக்கு போகிறதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த நீளம் அகலம் உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த நீளம் வந்து நூறு நூறு மீட்டர் நூறு மீட்டர் நூறு மீட்டருக்கு கொஞ்சம் குறையாக தான் இருக்கும் போல் இருக்குது. கிட்டத்தட்ட எண்பது மீட்டர் அப்படி இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அகலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினஞ்சு மீட்டருக்கு அதிகமாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி மீட்டர் வேறும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு தளம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ கப்பல் வந்து சோதிப்பதற்கும் வந்து அதாவது பழுது பார்க்குறதுக்கும் புதிதாக வந்து தயாரிக்கிறதுக்கும் வந்து இந்த இடம் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுது. இப்படியே நாங்கள் எங்களோட துயிலும் இல்லத்தையும் ஒருக்கா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. இதுதான் எங்களோட முல்லைத்தீவில் இருக்கிற வந்து துயிலும் இல்லம். ஓகே, இதை நாங்கள் போயிட்டு பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து சீட்டு துண்டுகள் வந்து அதிகமாக இருக்குது. இதுவும் வந்து இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்காக இருந்திருக்கும். இதுவும் இப்போ வந்து எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டினோம். ஸோ இதில் இந்த இடங்கள்ல தான் அதிகமான மக்கள் வந்து அதாவது அழிக்கப்பட்டது இருக்கணும். எங்களோட முள்ளி வாய்க்கால் மண் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தாலே ஒரு மனசில் ஒரு கவலை ஒன்று வருது. ஓகே மக்களே, ஓகே அவ்வளவுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், வந்து புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ மாதிரி பல வீடியோக்களை நான் பதிவேற்றணும்னு சொன்னால் உங்களோட சப்போர்ட் வேணும். தயவு செஞ்சு இந்த சேனலை பார்க்குற நீங்கள் முடிஞ்ச அளவு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் உறவினருக்கும் பயனடையணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் உறவினருக்கும் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.